எம்ஜிஆர் மாளிகை என்று பெயர் வைக்க வேண்டும், கீழரங்கத்திற்கு இதை இதை புரட்சி தலைவி அம்மா பெயர் வைக்க வேண்டும், மேலரங்கத்திற்கு அன்னை ஜானகி அம்மா பெயர் வைக்க வேண்டும் என்று சொன்னார். ஒரு வருடம் போராடினோம். நான், ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் ஓபிஎஸ், ஜேசிடி பிரபாகரன் மூன்று பேரும் பல முறை சொன்னோம். அந்த ஆள் எம்ஜிஆர் மாளிகை என்று பெயர் வைக்க ஒத்துக்கொள்ளவில்லை, கீழ்த்தளத்திற்கு அம்மா பெயர் வைக்க ஒத்துக்கொள்ளவில்லை, மேல் தளத்திற்கு அன்னை ஜானகி அம்மா பெயர் வைக்க ஒத்துக்கொள்ளவில்லை. இப்படி அவர்கள் பெயரை வைத்து விட்டால் தான் பெயர் மங்கிவிடும் என்று நினைத்த ஒரு மோசமான குணத்துக்கு சொந்தக்காரர் தான் எடப்பாடி பழனிசாமி. அந்த தலைமை கழகமே தன் சொந்த சொத்தையே கொடுத்தவர் அன்னை ஜானகி அம்மா. அப்படிப்பட்டவரை இன்றைக்கு நூற்றாண்டு விழா நடத்துகிறாராம். இவருக்கு ஞானோதயம் வந்திருக்கிறது. நூற்றாண்டு விழா நடத்துகிற நீ அப்புறம் எதற்கு ஜானகி அணி ஜே அணி என்று பேசுகிறாய்? நீ எந்த அணியில் இருந்தாய்? எம்ஜிஆரே பார்க்காதவர் நீ, கடைகோடியில் நான் சாலை ஓரத்தில் நின்று பார்த்தேன் என்று சொன்ன நீ அதிமுக என்பதை சொல்லுவதற்கே தகுதியும் எந்தவித குணமும் இல்லாத எடப்பாடி பழனிசாமி இன்றைக்கு எதோ பேசிக் கொண்டிருக்கிறார்.